Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி ஒரு யாத்திரை போக முடியும். அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்திங்கன்னா மதுர், அதாவது கேரளாவில் இருக்கிற காசர்கோடு டிஸ்ட்ரிக்டில் மதுருங்கிற ஊரில் ஸ்ரீ மதனேந்தேஸ்வர சித்தி விநாயகா க்ஷேத்திரம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. சிவன் கோயில் தான். அங்கே விசேஷம் பார்த்திங்கன்னா கணபதிக்கு அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நான் முப்பது வருஷத்துக்கு ஒரு முறைன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூடப்பம்னு ஒரு திருவிழா இருக்குது. முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்கள். எல்லாத்தையும் நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிற மாதிரி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கார் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் விடுறாங்க, அதுக்கப்புறம் விடலை. நாங்கள் வந்து அப்புறம் காரு பைக்கு எதாக இருந்தாலுமே ரிக்ஷா பஸ் எதுவுமே அங்கிட்டு போகாது. அப்போ ஒரு சைடில் நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு வீட்டில் ஒரு கேட்டு நிப்பாட்டி வச்சுட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நல்ல வெயில், அங்கே இங்கே தண்ணி கொடுக்குறாங்க. ஒரு நாங்கள் இதுலேருந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகிற இதுக்குள்ளேயும் ஒரு அஞ்சு ஆறு தடவையாலும் தண்ணி குடிச்சிருப்போம் வாங்கி வாங்கி. அந்த அளவுக்கு தூரம் இருக்குங்க, நல்ல தூரமாகவே இருக்குது. ஏன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல அனுபவம். இந்த மாதிரி நடந்து போகிறது திருவிழாவுக்கு அப்படிங்கிறதெல்லாம் சின்ன வயசில் நிறையா வந்து போயிருப்போம் இல்லையா. நாங்கள் எங்கள் ஊர்லேயுமே வந்து நாங்கள் வந்து டவுனில் இருக்கும்போது எங்கள் கொஞ்சம் பக்கம்தான் இருந்தாலும் நாங்கள் நடந்து போவோம். அது நல்லாயிருக்கும். அது நடந்து போகும்போது எல்லோரும் பேசிக்கிட்டு இப்படி ஜாலியாக அதெல்லாம் வந்து அந்த ஒரு காலமாக இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து எல்லாமே வசதி வந்த உடனே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வாகனங்களில் நம்ம போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா ரிக்ஷா பஸ்ஸு எதுலையாவது நம்ம போயிடுறோம். இப்போ நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வாக்கிங்கிற பேரில் நடந்தால் தான் உண்டு. இந்த மாதிரி வேறு எங்கேயும் போகிறதெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாரையும் சொல்லலை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேராச்சும் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி தான் மாறிட்டோம்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு அனுபவம், அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு போகிறதும். ஆனால் வெயில் செம்ம வெயிலுங்க. நான் வந்து நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன் இந்த கோயிலை பற்றி. அடிக்கடி நாங்கள் போகிற கோயில். இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது, நீலகண்டமூர்த்தி, நீலகண்ட விநாயகமூர்த்தி அப்படின்னு. அந்த கோயிலுக்கு தான் எந்த ஒரு விசேஷம்னாலும் போவோம். அடிக்கடி போகிறதும் எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நம்ம வீட்டில் வீட்டில் வச்சு எந்த ஒரு இதாக இருந்தாலும் அங்கே தான் போவோம். அதே மாதிரி தான் இங்கே வந்து நாங்கள் போகிற இடம் தான் இந்த மதுர் கோயில். செம்ம கூட்டம். அதே மாதிரி க்யூ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ரொம்ப லேட்டாக போனோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சாந்தேதி, ஏப்ரல் அஞ்சாந்தேதி நடந்த பூஜை. அப்போ வந்து ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே தான் நடக்கும். காலையில் தான் நட திறப்பாங்க. அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த அப்பம் அப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கணபதிக்கு வந்து அவங்களே வந்து வயலில் வந்து நெல் மாதிரி விதைச்சி அதை வந்து அறுவடை செஞ்சு அதை வந்து குத்தி அரிசி எடுக்கிறதே ஒரு சடங்காக செய்வாங்க. அது நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அது வந்து அரைச்சி மாவாக எடுத்து அப்பம் சுடுவாங்க. அந்த அப்பத்தை வந்து இந்த கணபதிக்கு வந்து ஃபுல்லாக வந்து மூடுறதுனால தான் மூடப்பம் அப்படிங்கிற பேர். அதை தான் பிரசாதமாக இன்றைக்கி கொடுப்பாங்க. எப்போவுமே இந்த கோயிலில் பிரசாதமாக வந்து அதிகமாக ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பம், மதுரப்பம்னா ரொம்பவே ஸ்பெஷல். இந்த கோயிலில் வந்து எல்லாம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கெல்லாம் சுற்றி உள்ள ஊர்க்காரர்களோட உதவிகள் நிறையவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உதவியாக இருந்தாங்க எல்லாருமே. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நல்ல மழையும் வந்துடுச்சு அப்பம் சுடுறதுக்கு முன்னாடி. அதெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து நான் சொன்னேன்னே வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த கோயிலே வந்து கழுகிட்டு போகிற மாதிரி இந்த கோயில் வந்து ஃபுல்லாக அந்த ஆறு ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்கும், சின்ன ஆறு மாதிரி, அது நிறைஞ்சி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளெல்லாம் வந்துடும். அந்த அளவுக்கு உள்ள ஒரு இடம் தான் இந்த இடம். அது ஃபுல்லாகவே தண்ணி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் அதெல்லாமே சுத்தம் பண்ணி அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாருமே உதவி செஞ்சுருக்காங்க. அப்புறம் நம்ம பிரசாதமும் வாங்கிக்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் அப்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாங்க ஒரு ஒரு ஆளுக்கும். நாங்களும் சாப்பிட்டு வீட்டுக்கு பாக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எங்கள் கையில் இருந்துச்சு இல்லையா, அவ்வளோதான் பிரசாதம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், அங்கே க்யூ தெரியுது. அந்த பக்கம் தான் உள்ளே போடுறதுக்கு விடுறாங்க. அப்படியே சுற்றி அந்த பின்பக்கமாக வந்து அப்படியே இந்த இந்த வழியால் வந்து இப்படியே போயிடணும் வெளியில். வேறு எங்கிட்ட சுற்றியெல்லாம் வர முடியாது சாதாரணமாக வர்ற மாதிரி. ஏன்னா கூட்டத்தை கட்டுப்படுத்தணும். எக்கச்சக்கமான கூட்டங்க, சொல்ல சும்மா சொல்லக்கூடாது. இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து இன்றைக்கி வந்து ஆறாம் தேதி வரைக்குமே லட்சக்கணக்கான ஆள்கள் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லாருக்குமே காலை மதியம் இரவு சாப்பாடும் போடுறாங்க பாயசத்தோட. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கும்போது நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அதனால தான் அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டப்பாக வச்சு அவங்க அந்த மாதிரி விடுறாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஒவ்வொரு பக்கம் ஸ்டேஜ் வந்து மூணு ஸ்டேஜ் இருந்துச்சு. வேதி ஒன்று, வேதி ரெண்டு, வேதி மூணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாமே வந்து ஒவ்வொரு ஏதாச்சும் கலை நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்க்க கன்னடத்துலேயும் அதிகமாக இருந்துச்சு, மலையாளத்துலேயும் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பொதுவாக கேரளாவில் பார்த்திங்கன்னா கோயில்களில் வந்து வந்துட்டால் மத்தியான நேரம் அந்த மாதிரி வந்துட்டோன்னா சாப்பிட்டுட்டு தான் போகணும். அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு வழக்கம். அப்புறம் இங்கேயும் அன்னதானம் கொடுக்கறனால இங்கேயும் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நம்ம தமிழ்நாட்டு கோயில்லையும் வந்து அன்னதானம்லாம் போடுறாங்க. ஆனால் வந்து நிறையா வகை வகையாக வச்சுருப்பாங்க. இங்கே அப்படி இருக்காது. ஒரு பொரியல், ஒரு சாம்பார், ரசம் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாயசம் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே உள்ள சாம்பார் வந்து சொல்லவே வேண்டாம், அந்தளவு இருக்கும். அப்புறம் பச்சரிசி பாயசம் அதுவும் வந்து இருந்துச்சு. அதுலேயும் பாருங்கள் எனக்கு ஒரு முந்திரி பருப்பும் கிடச்சிருக்கு. அப்புறம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வேறு வழி பக்கம் வேறு சுற்றி வேறு பக்கமாக தான் வர்றோம் பாருங்கள். நாங்கள் இந்த பக்கமெல்லாம் வந்ததே இல்லை. இந்த பக்கம் வயல். இப்போ நாங்கள் நடந்து வந்துகிட்டு இருக்க இடம் பார்த்திங்கன்னா வயல். வயலெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுல் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த இப்போ அறுவடையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்க அந்தளவு மண் போட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம்.
இனி வந்து நம்ம எவ்வளோ தூரம் வந்தோமோ அதே அளவுக்கு திரும்பி போகணும் இல்லையா? நல்ல வெயில் தான் இப்போவுமே. ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு, ரெண்டே முக்கால் மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்போ திரும்பி இங்கேருந்து போகணும் இல்லையா? நடக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வருமானமாக இருக்கும். இந்த மாதிரி தோடு, இந்த மாதிரி கைவினை பொருட்களை செய்கிறவங்க, மண்பானை, அது மாதிரி எக்கச்சக்கமாக ரோடு சைடு ரெண்டு பக்கமும் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நல்ல வியாபாரமும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு திருவிழா அப்படிங்கும்போது. அதெல்லாம் வந்து அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கணும் கண்டிப்பாக. அது நிறைய பேருக்கு வந்து அது ஒரு உதவியாகவும் இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் திருவிழா வரும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் வந்து நடக்கும். நம்மளே நடக்க முடியாமல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது என்னடா கையில் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒருத்தவங்க செடி விற்றுக்கிட்டு இருந்தவங்க இதான் லாஸ்ட்டு பீஸுமா, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது எடுத்துக்குன்னு சொன்னனால அதையும் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. ரெண்டு செம்பருத்திங்க. அதே மாதிரி அதுக்கு ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு மருதாணி செடி இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டாங்க என்கிட்ட. ஏற்கனவே மருதாணி செடி இருக்குன்னு சொன்னேன், இருக்கட்டும் எல்லா செடியும் வித்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதையும் கொடுத்தாங்க. அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே வர்ற வழியில் ஒரே ஒரு ஜாடியும் வாங்கினோம். அப்புறம் எனக்கு ரொம்ப மயக்கமாக வந்துருச்சுங்க. தண்ணியும் குடிச்சு குடிச்சு இருந்தாலும் மயக்கம் தீரவே இல்லை. அப்புறம் இந்த மண்டபத்தில் தான் நான் இருந்தேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. இந்த மாதிரி இந்த திருவிழா ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்தில் நடந்த இந்த திருவிழா அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்திருக்கு. இது எல்லாம் நம்ம ஒன்றா சேர்ந்து பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.